வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் அன்பிற்கினிய ஜெனீரோ ஃபிலிம் வாய்ஸ் உங்களை சந்திப்பதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் வந்து ஒரு சினிமா பற்றிய தகவலை தான் பார்க்க போகிறோம். நம்மளோட நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சரி, இப்போ என்ன நிகழ்ச்சிங்கிறத பார்ப்போம். அதாவது கடந்த மாதம் 28ஆம் தேதி புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் இறந்துட்டார். 29ஆம் தேதி வந்து அவர் அடக்கம் பண்ணாங்க. ஒரு சில நடிகர் நடிகைகள் தவிர மெஜாரிட்டி நடிகர் நடிகைகள் யாருமே வந்து கலந்துக்கிறதில்ல. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நான் வெளிநாட்டில் இருந்தால் அங்கே இருந்தால் இங்கே இருந்தால் கதை சொல்லிட்டு இங்கே வந்து கண்ணீர் வடிச்சுக்கிட்டு ஒரு சில பேர் வந்து வீட்டுக்கு போய் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை உண்மையிலங்கிறதான் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ என்னென்ன பிரச்சனைனா வந்து அதாவது நேற்று காமராஜர் அரங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு நினைவேந்தல் கூட்டம் வந்து நடிகர் சங்கம் நடத்திருக்கு. ஆனால் இதில் ஒரு 90% வந்திருப்பாங்க எல்லாரும் எதிர்பார்த்தா. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 50%க்கு மேலே வரவே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. ஏன்னா மெஜாரிட்டி நடிகர் நடிகர் வரவே இல்லை. குறிப்பாக 80s உள்ளவங்களும் ஜாஸ்தி வரல, 90s உள்ளவங்களும் 2000 உள்ள நடிகர்கள் சுத்தாமல் அவுட்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க வேண்டியிருக்கு நம்ம இந்த நிகழ்ச்சி மூலயமா. அதாவது வந்தவங்களும் பார்த்தீங்கன்னா ஏனாதனன்னு ஒரு ஒரு விஷயங்களை வந்து பேசுகிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா வந்து இப்போ இந்த விஜயகாந்த் இறப்புலேயே பார்த்தீங்கன்னா பெரிய நடிகர்கள் ஏகப்பட்ட பேர் வர முடியாத சூழ்நிலையில் தான் அதுக்கப்புறம் வந்தாங்க. அதுக்கப்புறம் வராத ஏகப்பட்டவர் இருக்காங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்துட்டார். ஆனால் விஜய்க்கு ஈக்குவலாக ஒரு நடிகர் ஒருத்தர் இருக்கார். அது நான் வந்து அவர் பேரை சொல்ல விரும்பலை. அதனால் வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எந்த ஃபங்க்ஷனுக்கும் வர மாட்டார், தன்னுடைய ஃபங்க்ஷனுக்கே வர மாட்டார். அப்படிப்பட்டவர் இதுக்கு கூட வரலை. நம்ம வருவார்னு எதிர்பார்த்தோம், பட் வரலை. நான் ஏன் அவர் பேரை வந்து அவாய்ட் பண்ணுறது முக்கியமான காரணமாக இருக்குது. அவர் பேரை சொல்லக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு வந்து சொல்கிற அளவுக்கு வந்து எனக்கு மனசில் வந்து அந்த அளவுக்கு எனக்கு வந்து சொல்ல தோணலை. அதனால தான் நான் சொல்கிறேன். குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த நிகழ்ச்சியில் பெரிய நடிகரில் கமல் வந்திருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரபு, அப்புறம் ஒரு சில நடிகர் வந்தாங்க. கண்டிப்பாக வந்து விக்ரம் வந்திருந்தார். ஒரு சில நடிகர் தான் வந்தாங்க. பெருசாக எந்த நடிகர் வரல. குறிப்பாக தனுஷு, அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கார்த்தி, சூர்யா, இப்போ உள்ள நடிகர்கள் யாருமே பெருசாக எதுவுமே வரல. சிவகார்த்திகேயன் யாருமே வரல. 80s உள்ள முக்கியமான நடிகர்னு வரல. ரஜினிகாந்த் ஏன் வரலன்னு தெரியல. ஷூட்டிங் பிஸியாக இருந்துச்சு, வேறு பிஸியாக இருந்துச்சு என்னமோ தெரியல, அவன் வரல. கமல் அவர்கள் சூப்பரான ஒரு ப்ரெசன்டேஷன் கொடுத்துட்டு போயிட்டார். ஏகப்பட்ட வேறு வந்து ப்ரெசன்டேஷன் கொடுத்தாங்க. ஆனால் என்னென்னா இப்போ வர்றவங்க போகிறவங்கெல்லாம் அவரோட நினைவேந்தலுக்கு அவங்க வீட்டுக்கு போகிறவங்க, இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு வரவங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு சின்ன சின்ன விளம்பர யுக்தியை ஊற்றி பயன்படுத்தி வந்து ஒரு வேலையை செஞ்சு விட்டு போயிடறாங்க. அதாவது அவங்க பையனுக்கு நான் வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு லாரன்ஸ் சொன்னார். இப்போ என்னென்னா வந்து விஷால் சொல்லிக்கிட்டு இருக்காரு, நான் ஒரு எனக்கு வாய்ப்பு கொடுக்குறேன் கண்டிப்பாக அப்படின்னு. நான் என்ன கேட்குறேன்னா வந்து விஜயகாந்த் பையனும் வந்து அவ்வளோ வாய்ப்பு இல்லாமல் அவ்வளோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையாக இருந்துகிட்டு இருக்காங்க. அவங்க அப்படிப்பட்ட ஃபேமிலியிலே இருக்கிறாங்க. அவங்க நினச்சா யார் வேணாலும் ஒரு டேரக்டர் ப்ரொடியூசர் ரெடி பண்ண முடியும், எதை வேணாலும் செய்ய முடியும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. ஏன் இப்படி ஒரு சீப்பான பப்ளிசிட்டி பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த அன்றைக்கி ஒரு புகழ் என்ன சொல்கிறாரு, எங்கள் ஆஃபீஸில் எனி டைம் நம்ம சாப்பாடு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறதா இருந்தால் செய்யுங்க, ஏன் சொல்கிறவன் எப்பயுமே செய்யவே மாட்டான் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதை நீங்கள் நல்லா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க மக்களே. இது வந்து முழுக்க முழுக்க ஆக்டிங் தான். அது நான் குறிப்பாக நான் அடித்து சொல்லுவேன், இந்த 2000ல் உள்ள முக்கியமான நடிகர் நடிகைகள், சீரியல் ஆக்டர்ஸு, இந்த மீடியாவில் உள்ள எல்லாத்துக்குமே வந்து எந்த மனிதன் எவன் எக்கேட்டுக்கிட்டு போனாங்கிற கவலையே கிடையாது. அவங்களுக்கு தேவை பணம், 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 பணம். நம்மளுக்கு தேவை புல் வெளிச்சம் வரணும், புகழ் வெளிச்சம் வந்தது நம்ம சம்பாதிக்கணும், நம்ம ஃபேமிலி நல்லா இருக்குங்கிற ஒரு டார்கெட் தான் இருக்குது தவிர, நம்ம கூட இருக்கவன் சாப்பிட்டானா சாப்பிடலையா, நம்ம ஊர் எப்படி இருக்குது, நம்ம ஊரில் மக்கள் இருப்பான், நம்ம சுற்றி இருக்கிறவன் எப்படி இருக்காங்கிற எந்த கவலையுமே கிடையாது. அவன் பாட்டில் வருவான், நடிப்பான், சம்பாதிப்பான், போய்கிட்டு இருப்பான். அவன் பாட்டில் வருவான், பண்ணுவான், எது பண்ணால் போய் சம்பாதிச்சுக்கிட்டு இருப்பான். அப்படி தான் ஒரு சூழ்நிலையில் இருக்குது. அதனால வந்து இனிமேல் வந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கவே முடியாது. ஒரு கட்டுக்கோப்பான ஒரு நடிகர் சங்கமோ நடிகர்களையோ நீங்கள் நினச்சாலும் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட ஆட்களும் இங்கே இல்லை. இதே மாதிரி விஜயகாந்த் அவர்கள் ஒரு வேறு இண்டஸ்ட்ரி, அதாவது வேறு ஸ்டேட்டில் பிறந்து இந்த மாதிரி நடந்திருந்தால் அந்த ஸ்டேட்டை வேறு மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டுருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் எதுவுமே நடக்கலை. இது மிகப்பெரிய ஒரு வருத்தப்படக்கூடிய, ரொம்ப வருந்ததுக்குரிய ஒரு விஷயமாகவும் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு விஷயமாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா விஷால் அவர்கள் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து ஒரு காமெடியான ஒரு விஷயத்தை பண்ணிகிட்டே இருப்பார். நான் அதை செய்வேன், இதை பண்ணுவேன், அதை பண்ணுவேன். ஏன்னா ஒரு ரூபா வந்து நான் வந்து படத்தோட வெளியீடு போது சொல்லுவார், நான் வந்து ஒரு ரூபா வந்து எப்பயுமே வந்து விவசாயிகளுக்கு கொடுத்துருவேன் என்னோடய பட வெளியீட்டில் வந்து வர்ற டிக்கெட்டில் அப்படின்னு சொல்லி. ஆனால் இது வரைக்கும் கொடுத்தத சம்பவமே கிடையாது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு சொல்கிறாரு, நான் வந்து விஜயகாந்த் சாரோட பையனோட நடிக்கணும் அப்படின்னு. இது எல்லாம் வந்து சும்மா அடிச்சு விட்டு போகிற போக்கில் சொல்கிறதா, ஆனால் எதுவுமே நடக்காது. இன்னும் ஒன்று சொல்கிறாங்க என்னென்னா வந்து, அதாவது எல்லா நடிகர்கள்ட்டும் ஒவ்வொரு கோடி ரூபா வாங்கி அதை வந்து பேங்க்கில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வர்ற இதை வச்சு நம்ம வந்து அதுக்கு வந்து ஒரு இஎம்ஐ மாதிரி கட்டி அதுலேருந்து பணத்தை கட்டி அதுக்கப்புறம் திரும்பி நடிகர்களுக்கே ரிட்டர்ன் பண்ணுவோம் அந்த காசை வாங்கின காசு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல, எனக்கு புரியவும் இல்லை. இது நடக்குமாங்கிற ஒரு கேள்வியை இருக்குது. நிறைய நடிகர்கள்ட்ட வந்து ஒவ்வொரு கோடி ரூபா கட்டுறதுக்கு ஒரு சில நடிகர் வந்து ஒத்துருக்காங்க, ஒரு சில பேர் ஒத்துக்கிறதில்லை. குறிப்பாக ரஜினிகாந்த் அவர்கள் அதுக்கு பதிலே சொல்லையா. இன்னொரு சொல்லப்போனால் வந்து அந்த நான் ஏற்கனவே ஒரு பேர் விட்டு சொன்னேன்ல ஒரு நடிகர் எந்த ஃபங்க்ஷனுக்கு வரமுடா அவர் படம் தான், அவருமே எந்த பதிலுமே சொல்லலையா. ஏன்னா அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு விஜயகாந்தை நான் வேணா தரேன் அப்படின்னு சொல்லி. அப்போ எந்த பதிலுமே இப்போதைக்கு இல்லை அப்படின்னு தான் பார்த்துங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் நீங்கள் உங்களுக்கு என்ன தேவைன்னா பணம் தான் ஒரு டார்கெட்டாக இருக்குது. இப்போ உள்ள நடிகர் நடிகைகளுக்கு பணம் தான் ஒரு முக்கியமாக இருக்கும். எந்த ஒரு ஏன்னா குறிப்பாக நான் ஏன் சொல்கிறேன்னா, சமீபத்தில் ஒரு நடிகை பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய சம்பளம் வாங்கி நடிக்கிறாங்க. ஆனால் அவங்க படம் எதுவுமே ஓடலை. இப்போ ஒரு படம் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் வந்து மிகப்பெரிய கான்ட்ரவர்சியில் ஆகி அவங்க எந்த ஃபங்க்ஷனுக்கு எதுக்குமே வரமாட்டாங்க, எதுவும் செய்ய மாட்டாங்க. ஆனால் என்னென்னா ஒரு வருத்தம் தெரிவித்து ஒரு இதை சொல்லி ஒரு பேரை சொல்லி வந்து சொல்கிறாங்க, ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு வருத்தம் தெரிவித்து சொல்லுன்னு சொல்கிறாங்க. இது எல்லாம் பொழைப்புக்காக சொல்கிறது தான். ஏன்னா அந்த நடிகை வந்து எப்படிப்பட்ட ஒரு ஆளுன்னு தெரியுமா, அவங்க சினிமாவில் அதிகமாக சம்பாதிக்கணும், தான் முதலீடை சினிமாவில் மட்டும் இல்லாமல் எல்லா துறையிலும் சம்பாதிச்சு ரொம்ப சம்பாதிக்கணும் ஒரு எண்ணம் உள்ள ஒரு முக்கியமான ரொம்ப சீரியஸான ஒரு ஆக்ட்ரஸ். அவங்க ரொம்ப ஒரு பண விஷயத்தில் ரொம்ப ஒரு ரொம்ப அட்ராக்டிவாகவும் ரொம்ப எப்படி பணத்தை சம்பாதிக்கணும் ஒரு மைண்ட் செட்டில் உள்ள ஒரு நடிகை பார்த்துக்க. அப்போ எப்படிப்பட்ட ஒரு ஆள் மாதிரி இந்த மாதிரி ஒரு நடிகை நடிகர்லாம் இப்போ காலகட்டங்களில் வாழ்ந்துக்கிட்டே இருக்காங்க. சக மனிதனை நேசிக்கணும், சக மனிதர்களோட வாழணும், சக மனிதர்களுக்கான தேவைகளை நம்ம முடிஞ்ச அளவுக்கு செய்யணுங்கிற எண்ணமும் அதுக்கான தேவையுமே இப்போ உள்ள நடிகர் நடிகைகளுக்கு யாருக்குமே இல்லை. ரொம்ப ஒரு மிக வருத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. கண்டிப்பாக வந்து இதெல்லாம் பார்க்கும்போது இந்த சூழ்நிலை எப்போ மாறுமோ மாறாதோ எனக்கு என்னெல்லாம் தெரியாது. ஆனால் இது மாறுறதுக்கு எனக்கு 100% வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியவே முடியாது. ஏன்னா இவங்களோட எண்ணம் ஃபுல்லாக புகழ், பணம், பணம், பணம் அப்படிங்கிற ஒரு டார்கெட் வந்துட்டாங்க. அதனால் வந்து இனிமேல் யாரை கேட்டுக்கிட்டு போனாலும் வந்து இவங்க எதையும் கண்டுக்க போகிறதும் கிடையாது, எதுவும் செய்ய கிடையாது. எல்லா வாழ்க்கையிலையும் ஒரு நாள் இறப்பு இருக்குது. அதை மட்டும் நம்ம மைண்டில் வச்சுட்டு நம்ம இந்த நிகழ்ச்சியை முடிச்சிருவோம்.